எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வியாழக்கிழமை எழுந்து காலையிலே எழுந்து சாமிக்கெல்லாம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. சரி, இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கேன். இல்லை மாங்காய் பறிச்சுட்டு போகலாம், இன்றைக்கி ஆவக்காய் ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லி மாங்காய் பறிக்கிறதுக்கோசரம் மாடிக்கு வந்திருக்கேன். வாங்க, எங்கள் மாமரத்தில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு, எங்கள் வீட்டு மாடியில் வந்து என்னென்ன செடி வச்சுருக்கேன்றதை உங்களுக்கு காட்டிட்டு, அதே மாதிரி இன்றைக்கி மத்தியானம் என்ன லன்ச்சு, சரிங்களா, ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்னன்றதை வாங்க ஒவ்வொன்றா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து வெஜ்ஜு பிரியாணி செய்யலான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதுக்கு வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இந்த பக்கம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு ஒன்று ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் வந்து மசாலா ஐட்டம் வந்து ஏலக்காய், சோம்பு, பட்டை எல்லாம் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வந்து மீல் மேக்கர் கொஞ்சமும், வத்தப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க, கடாயில் வந்து இப்போ எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. அதில் வந்து இந்த மசாலா ஐட்டத்தை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா சுருண்டை வதங்கட்டும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஸ்லிப் ஆன் குக்கர் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா சுருளை வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அந்த பச்சை மிளகா ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகா வந்து காரமே இல்லைங்க இது, அதனால் சரி நான் எப்போவுமே ஒன்று தான் போடுவேன், இன்றைக்கி ரெண்டாக போட்டேன். தக்காளியும் நல்லா வதங்கியிருக்கு. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து பச்சை வாசனை போகிற வரலும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம வத்தப்பொடி, மல்லித்தூள் போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிகிற வரலும் வதக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம இந்த கருவேப்பிலையும் இந்த புதினாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுடலாம். நார்மல் குக்கரை விட இந்த குக்கர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சீக்கிரமாக விசில் வந்துடுது. இப்போ அடுத்து என்ன பொருள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டு நல்லா வதங்கியாச்சுங்க. இந்த டைமில் நம்ம இந்த ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது வந்து நான் இந்த இங்கே பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, இந்த காயை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து வெஜ் பிரியாணிக்கு வந்து நான் வந்து பச்சரிசி அது அங்கே எடுத்திருக்கேன். பொன்னி அரிசி இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அது வந்து ரெண்டு ரொம்ப நல்ல பழைய அரிசிங்க அது. அதை வந்து ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு வந்து இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். அந்த காய் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர், ஆக 2 டம்ளர். இந்த அளவு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்குங்க. 2 டம்ளரும் இந்த காய் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த அரிசியை போட்டாச்சுங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும்னு விட்டுடணும். ஒரு 50% வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த மூடியை போட்டு மூடி ஒரே ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா தம் போட்டுடலாம். இப்போ வந்து நான் எப்போவுமே அது வந்துட்டுருக்கும்போது அதை மூடுறதுக்கு முன்னாடி, மூடியை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுவாங்க. அது ஒட்டாமல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த நெய்யை போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு, இது பார்த்திங்களா பாதி வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மூடியை போட்டு மூடி ஒரே ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் அந்த தோசைக்கல் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு அதுக்கு மேலே தம் போட்டுடலாம்.
இப்போ பிரியாணிக்கு தேவையான தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சுங்க. வெங்காயமும் கேரட்டும் சீவி போட்டு தயிர் பச்சடி ரெடி ஆகிடுச்சி. இப்போ வாங்க குக்கரை ஓப்பன் பண்ணி பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குக்கரை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ உதிர உதிராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன அளவே வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வரும். நான் இந்த தடவை பாஸ்மதி ரைஸ் போடலை. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள் உதிர உதிராக. ஒரே ஒரு டம்ளர் அரிசி தாங்க, எவ்வளோ பிரியாணி வந்திருக்கு பாருங்கள். தயிர் பச்சடியும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.